நண்பர்களே வணக்கம். இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன்ஸ் கோட், அதாவது தொழிலாளர் உறவுமுறை சட்டம், தொழில் தொழிலாளர் உறவு சட்டம்னு வச்சுக்கிட்டோமே, அது ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கேன், அதனுடைய தொடர்ச்சி இது. இப்போ ட்ரேட் யூனியனை பற்றி என்னென்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். சிலருக்கு ஒரே நிமிஷத்தில் வேலை போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த மாதிரி வேலை போகிறவங்களுக்கு காப்பாற்றுறதுக்கு சட்ட கவசம் இருக்குங்கிறது பலருக்கு தெரியறதில்ல. ஒரு தொழிலாளி தனியாக மேனேஜரை போய் பார்த்தாருன்னா அவரை கண்டுக்கவும் மாட்டாங்க. அவர் சம்பளம் உயர்வு கேட்குறாருன்னா அப்படியே அதை இக்னோர் பண்ணிடுவாங்க. ரொம்ப ரொம்ப ஒன்றா வேலையை விட்டு தூக்கிறோங்கிற மாதிரி பண்ணுவாங்க தனியாக போகும்போது. அதே இது இன்னொரு தொழிலாளி வந்து ரெஜிஸ்டர் பண்ண ட்ரேட் யூனியன் தொழிற்சங்கத்து ஆதரவோட அதே மேனேஜரை பார்க்க போகிறாருன்னா இப்போ மேனேஜர் ரொம்ப கவனமாக கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி என்னன்னு கேட்குறாரு. அதை பற்றி இந்த வீடியோவில் தொழிற்சங்கம் எப்படி உருவாகுது, அதை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு என் ஏன் முக்கியம், அது காரணம் என்ன, தொழிலாளர்களுக்கு சட்ட அதிகாரம் எப்படி இந்த ட்ரேட் யூனியனால் தொழிற்சங்கத்தால் கிடைக்குதுங்கிறத விவரமாக நம்ம பார்ப்போம். நம்ம நாட்டு சட்டத்தின்படி ஏழு தொழிலாளிகள் இருந்தாலே ஒரு தொழிற்சங்கத்தை தொடங்கலாம். ஆனால் பதிவு பண்ணுறதுக்கு மொத்த தொழிலாளர்கள், அந்த கம்பெனியில் உள்ள மொத்த தொழிலாளர்களில் பத்து சதவிகிதம், நூறு பேர் இருக்கிற கம்பெனினா பத்து பேர் அட்லீஸ்ட் இருந்தால் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ ஆயிரம் பேர் இருக்காங்கன்னா நூறு பேர். சரி, பத்து சதவிகிதம் உறுப்பினர்களோட போய் பதிவு பண்ணிக்கலாம். சரி, இப்போது பத்தாயிரம் பேர் இருக்கிறாங்கன்னா பத்து ச ஆயிரம்லாம் வேண்டியதில்லை, குறைஞ்ச நூறு பேர் இருந்தாலே ஒரு கம்பெனியை ஒரு ட்ரேட் யூனியனா ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ இதில் எது குறைவு, அதாவது பத்து சதவீத உறுப்பினர்களோ அல்லது நூறு உறுப்பினர்கள், இதில் எது கம்மியாக இருக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆயிரம் தொழிலாளர்கள் இருக்கிற கம்பெனிகளில் அதுக்குள்ளே இருக்கிறது பத்து பர்சன்ட் கட்டாயம் இருந்தாலும், ஆயிரத்துக்கு மேலே இருந்தால் நூறு தொழிலாளர்கள் உறுப்பினராக இருந்தாலே தொழிற்சங்கம் பதிவு செய்ய முடியும் அப்படிங்கிறது இந்த சட்டத்தினுடைய விளக்கம். சரி, பதிவு செய்தாச்சு, ரெஜிஸ்டர் பண்ணியாச்சுன்னா அது ஒரு சட்ட உறுப்பினராக மாறுது. அந்த தொழிற்சங்கத்துக்கு சொத்து வாங்குற அதிகாரம், வங்கி கணக்கு திறக்கிறது, நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்றது, முக்கியமாக தொழிலாளர்களை சட்டப்படி ரெப்ரசன்ட் பண்ணுறது, தொழிலாளர்கள் சார்பாக போய் பேசுறது, இதுக்கு சட்ட அங்கீகாரம் ட்ரேட் யூனியனுக்கு கிடைக்கும். சரி, ரெஜிஸ்ட்ரார் வந்து நீங்கள் விண்ணப்பம் அப்ளிகேஷன் கொடுக்கும்போது அதை இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு ஆய்வு செய்துட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு. இந்த சர்டிஃபிகேட் வந்து தொழிற்சங்கத்தினுடைய சட்ட அடையாளம். சரி, ரெஜிஸ்டர் பண்ண தொழிற்சங்கம் வந்து தொழிலாளருடைய நலனுக்காக பேச்சுவார்த்தை நடத்த முடியும், அவங்களுக்கு அதிகாரம் உண்டு. அதுலேயும் ஒரு தொழிற்சங்கம் அந்த கம்பெனியில் அந்த ஃபேக்டரியில் ஐம்பத்தோரு சதவீதத்து தொழிலாளர்கள் உறுப்பினராக இருந்தாங்கன்னா அவங்க ஒரு தொழிற்சங்கம் மட்டும் போதும் பேச்சுவார்த்தைக்கு, மற்ற யாரும் தேவையில்லை. அதாவது ஐம்பத்தோரு ஐம்பது சதவீதத்துக்கு மேலே ஐம்பத்தோரு சதவீதத்துக்கு மேலே இருந்தாங்கன்னா அவங்க வந்து எல்லா தொழிலாளரையும் ரெப்ரசன்ட் பண்ணி அவங்களுடைய விஷயத்தை வந்து முதலாளிகள்கிட்ட பேச முடியும். அதுதான் அதில் உள்ள முக்கியமான அம்சம். சரி, அப்படி இல்லை ஐம்பத்தோரு சதவீதம் மெம்பர்ஷிப் உறுப்பினராக உள்ள சங்கம் தொழிற்சங்கம் எதுவுமே இல்லைன்னா அப்போ ஒரு கவுன்சிலாக உருவாக்குவாங்க, பேச்சுவார்த்தை கவுன்சில் சொல்லி. அந்த கவுன்சில் வந்து இருபது சதவிகிதம் உறுப்பினராக இருக்கிற எல்லாருமே அதில் வந்து அந்த கவுன்சில் இருப்பாங்க, அவங்க போய் பேசுகிற மாதிரி இருக்கும். சரி, இந்த தொழிற்சங்கத்தில் இளம் வயது பசங்க கூட, அதாவது ஆபத்து இல்லாத தொழிற்சாலைகளில் பதினாலு வயசுக்கு மேற்பட்டவங்க வேலைக்கு இருக்கலாம்னு இருக்கு. நார்மலே பதினெட்டு வயசு தான். ஸோ அதனால் பதினாலு வயசுக்கு மேற்பட்ட வேலை செய்யும், ஆனால் அந்த தொழிற்சாலை வந்து ஆபத்து இல்லாத தொழிற்சாலை அந்த மாதிரி இருந்தால் அவங்களும் உறுப்பினர் இருக்கலாம், இல்லைன்னா வேலைக்கு வைக்க முடியாது. அதுக்காக பதினெட்டு வயதுக்கு மேலே உள்ள தொழிலாளர்கள் வந்து இந்த சங்கத்தினுடைய நிர்வாகியாக இருக்கலாம். இது ஒரு அமைப்பு. சரி, இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, பெரும்பாலும் தொழிலாளர்களுக்கு தங்களுடைய உரிமை என்னன்னு தெரியாமல் இருக்கலாம். அதுதான் இந்த தொழிற்சங்க இதெல்லாம் தேவைன்னு சொல்கிறது. அதை வந்து அவங்க தனியாக பேசுகிற நிலைமை வந்துச்சுன்னா வேலைக்கு ஆகாது. சரி, தனியாக இருக்கிற தொழிலாளர்கள் வந்து பலத்தோடு இருக்காருன்னு எடுத்துக்க முடியாது. ஆனால் பதிவு செய்த தொழிற்சங்கத்தில் இருக்கும்போது அது பலமே வேற. சரி, தொழிற்சங்கம் உருவாக்கியாச்சு, ஆனால் பதிவு செய்யலைன்னா அதுக்கு சட்டம் எங்கே அதுக்கும் கிடைக்காது. ஸோ பதிவு செஞ்சாகணும், ரெஜிஸ்டர் பண்ணி ஆகணும். ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு பத்து பர்சன்ட் உறுப்பினர் இருந்தாகணுங்கிறது முக்கியமானது. நீங்கள் ஏழு பேர் இருந்தால் சங்கத்தை உருவாக்கிக்கலாம். பட் பதிவு பண்ணுறதுக்கு பத்து சதவீத உறுப்பினருடைய சப்போர்ட் இருக்கணும், அவங்க வந்து மெம்பராக இருக்கணும். சரி, பதிவு செய்த பிறகு தொழிற்சங்கம் வந்து சட்ட அங்கீகாரம், சட்ட அதிகாரம் பெறுகிறது. தொழிலாளர்களுக்காக பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் உண்டு. சம்பளம், பாதுகாப்பு, தொழிலாளருடைய நலம், இதை பற்றி உரிமையோடு கேட்கறதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் உண்டு. சரி, இந்த ரெஜிஸ்ட்ரேஷனில் ரெஜிஸ்ட்ரார் வந்து ப்ராப்பராக பார்க்காம ரிஜெக்ட் பண்ணுறாருன்னா நீங்கள் ட்ரிபுனலில் போய் அப்பீலுக்கு போய் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். அதாவது ஆர்பிட்ரரியாக எடுத்தங்க எடுத்தோன்னு பண்ணிடக்கூடாதுக்காக பாதுகாப்பெல்லாம் வச்சுருக்கிறாங்க.
சரி, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பதிவு செய்த தொழிற்சங்கம், ரெஜிஸ்டர்டு ட்ரேட் யூனியன் வந்து ஒரு சட்ட ஆயுதம். அது தொழிலாளர்களை பாதுகாக்கிறதுக்கு மிகவும் முக்கியமான அம்சம். அதிகாரத்தை உருவாக்குறது, ஏன்னா அதுக்கு அதிகாரமே கொடுத்துருக்காங்க, அது மரியாதையை கொடுக்கறது. தனியாக ஒருத்தரை போய் பேசுறதுக்கும் தொழிற்சங்கத்தோட பேசுறதுக்குள்ள வித்தியாசம் இருக்கு. சரி, தொழிற்சங்கம் என்பது தொழிலாளர்களின் சக்தி. பதிவு பண்ணும்போது அது சட்ட அடையாளமாக மாறுகிறது. தொழிலாளர்களுடைய தேவைகளை சரியான முறையில் பூர்த்தி செய்வதற்கு மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இதில் ஜோக் என்னன்னா, ஒரு கம்பெனி வந்து நாங்கள் தொழிலாளர்கள்லாம் எங்களுடைய குடும்பமாக பார்க்கிறோம்னு எப்போ சொல்ல ஆரம்பிக்கிறாங்கன்னா, ஒரு யூனியன் ஃபார்ம் ஆயிருக்கு, அது ரெஜிஸ்டர் ஆகி ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது குடும்பம்னு ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், வழி இல்லை. சரி, தனிச்ச ஒரு ஒர்க்கு உழைப்பாளி அவர் வந்து ஐயா தயவுசெய்து கேளுங்கன்னு கேட்கணும். அதே வந்து ரிஜிஸ்டர்டு யூனியன் யூனியனோட சேரும்போது நாங்கள் சொல்கிறது நீங்கள் கேட்டாகணும், கவனிச்சு ஆகணும்னு சொல்லி உரிமையோட கேட்க முடியுது. சரி, கம்பெனியுடைய முதலாளிகளும் இந்த தொழிற்சங்கம் உருவாக்குறதுக்கு முன்னாடி ரொம்ப பேசுகிறேன்னா உன்னை மாற்றிட்டு வேற ஆளை போட்டுக்கூடன்னு சொல்கிறதுக்கு முடியும், செய்வாங்க. ஆனால் இந்த மாதிரி தொழிற்சங்கம் உருவான பிறகு கேள்வி என்னன்னா, நம்ம கொஞ்சம் உட்கார்ந்து ஆறமர பேசி தீர்த்துக்கிடுவோமே அப்படிம்பாங்க. இதுதான் தொழிற்சங்கத்தினுடைய அழகு. நன்றி.